அனைத்து பாட்டாளி சொந்தங்கள் அனைவரையும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வைக்கிறது தான் இந்த செயற்குழுவின் நோக்கம். ஒவ்வொரு கிராமம் வாரியாக அடுத்ததாக உறுப்பினர் சேர்க்கை உறுப்பினர் சேர்க்கை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்குது. இன்னும் உறுப்பினர் சேர்க்கை வந்து சரிவர போய் சேரல. இப்போ திங்கட்கிழமைக்கு மேலே ஒவ்வொரு மா ஒவ்வொரு ஊருக்கும் வந்து ஒவ்வொரு கிராமத்துக்கும் வந்து ஸ்டார்ட் பண்ண வைக்கிறோம். அதுக்கு அப்புறம் ஊரையும் சென்று எடுத்து சொல்லி க- கரூர் மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சிறை நிரப்பும் போராட்டம் போனா, ஓ, அதாவது ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், பேரூர் செயலாளர் அனைவரும் கடுமையாக உழைத்து ஒவ்வொரு குடும்பத்தினரிடம் ஒவ்வொரு வீடுகளில் திண்ணை
செயற்குழு கூட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் அனைத்து நிலை நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்று, நமது மாவட்ட செயலாளர் அவர்கள் கூறியது போல எதிர்வருகின்ற டிசம்பர் பதினேழு அன்று நடைபெறும் பாப்புலேஷன், அதாவது வந்து மக்கள் தொகைக்கு ஏற்ப இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் இப்போராட்டம் நடைபெறும் உள்ளது என்பதை ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே எடுத்து கூறி.
ஆக முறைப்படி ஒரு திட்டமிடல் வேண்டும். திட்டமிட்டு மக்களை சேர்த்து மிக பெரிய அளவிலே கும்பலை கூட்டி நம்ம சிறைநிரப்பு போராட்டம்.